தலைப்பு: அன்பின் தழும்பு. கொள்ளிவாய் பிசாசு எப்ப எரியுவா எப்ப தணியுவான்னு தெரியாது. பேய் கூட குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சனியே சனியே! இப்படி சத்தமிட்டு கொண்டே வீட்டை விட்டு வெளியில் செல்ல வீட்டிற்குள்ளிருந்து வெளியில் வந்தான் கமல். திருமணமாகி 6 மாதம் கூட முழுமையாய் முடியவில்லை. துவங்கிவிட்டது சண்டை ரம்யாவிற்கும் கமலுக்கும். ஓ, லவ் பண்ணும்போது கொல்லிவாய் பிசாசா தெரியல, இப்ப மட்டும் தெரியுதோ என்று ரம்யாவும் கமலின் பின்னே சத்தமிட்டு கொண்டே கண்ணீரோடு வெளியே வந்தாள். டேய் நில்லுடா, அம்மாடி நீ உள்ள போமா என்று முற்றத்தில் அமர்ந்திருந்த காசி மகனை நிறுத்தி மருமகளை உள்ளே அனுப்பினார். இருவரும் காசியின் குரலுக்கு மதிக்கவும் செய்தார்கள். எதுக்குடா இப்படி அந்த புள்ளைய சத்தம் போடுற? இதுக்கு தான் அவ்வளோ அடம் பிடிச்சு கட்டிக்கிட்டியா என்றார் காசி கமலிடம். அப்பா, எல்லாம் ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மேலே போனால் நான் மட்டும் என்ன செய்வேன்? அவ எது சொன்னாலும் நான் அதை அப்படியே கேட்கணும், இல்லைன்னா இப்படி தான் கத்துவா. கல்யாணம் ஆனால் என்ன, எனக்கும் சுய விருப்பு வெறுப்பு எதுவும் இருக்காதா? இல்லை இருக்கதான் கூடாதா என்று அவனின் நியாயத்தை கேட்டான் கமல். அது சரிடா, ஆனால் அதையும் சொல்ல ஒரு முறை இருக்குல்ல, அதுக்கு இப்படியா திட்டுவ? என்ன சொன்ன? கொல்லிவாய் பிசாசுன்னு தானே? கொல்லிவாய் பிசாசுக்கு பல அறிவியல் உண்மைகள் இருக்கலாம், கட்டு கதைகள் இருக்கலாம், கற்பனை கதைகள் கூட இருக்கலாம். ஆனால் அப்பாவோட உண்மை அனுபவத்தை சொல்கிறேன், கொஞ்சம் கேளு. கொல்லி மாதிரி சுட்டு எரிக்கிற வார்த்தைகளை பேசுகிற வாயை கொண்ட மனுஷன்தான் நிஜமான கொல்லிவாய் பிசாசு. அப்படின்னா இப்போ நிஜமான கொல்லிவாய் பிசாசு நீயா உன் மனைவியாடா? அதோட கணவன் மனைவி ஒரு விஷயம் சொன்னால் அதில் ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா கணவனுக்கு ஒரு பாதிப்புனா அதனால் அதிகமாக முதல்ல பாதிக்கப்படுறது மனைவி தான். நான் என் மனைவியை இழந்த பின்னாடி ரொம்ப தாமதமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இது. நீ இந்த கொடுமையை அனுபவிக்க வேணான்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு கணவனாக இருந்து உன் கொல்லி வாயால் பற்ற வச்ச நெருப்பை உன் மனைவியோட மனசில் இன்னும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. முதல்ல போய் அதை அணைச்சிட்டு அப்புறம் போய் அடுத்த வேலையை பாரு என்றார் நல்ல தகப்பனாய் காசி. உள்ளே சென்றான் கமல். ஏய் கொல்லிவாய் பிசாசு என்று அழைத்தான் ரம்யாவை. அவள் ஆக்ரோசமாய் எழுந்து சத்தமிட்டு கொண்டே சென்றாள் கமலிடம். நானா நானா நான் கொல்லிவாய் பிசாசா உனக்கு? அவளை இப்படி வரவழைக்கவே இவன் இப்படி அழைத்தான் என்பதை அறியாது வந்தவளை மடக்கி சுருட்டி இறுக்கி அணைத்தான். இவன் அணைத்தவுடனே அணைந்தது மனதில் எரிந்த நெருப்பு ரம்யாவிற்கு.
கமலின் சரமாரியான முத்த மழையில் முழுவதும் நனைந்தவளிடம் இப்போது வார்த்தையால் ஏற்பட்ட நெருப்பின் வெப்பம் இல்லை. ஆனால் இவனின் அணைப்பினால் ஏற்பட்ட வெப்பம் இருந்தது. ஏய் கொல்லிவாய் பிசாசு என்றான் கமல் இப்போதும். அணைப்பிற்குள் சிறைப்பட்டவள் அதனை ரசித்தவளாய், நல்லா இருக்கு, இப்படியே கூப்பிடு என்றாள். தீயினால் சுட்ட புண் கூட ஆறும், வடு கூட மாறும், மாறாமல் தழும்பானாலும் அன்பின் தழும்பாய் மாறும். மாற்றுவோம் அனைத்து உறவுகளிலும் துன்பத் தழும்புகளை அன்பின் தழும்புகளாய். அன்பிற்கு அடைக்கும் தாள் இல்லையே. ஒரு திருக்குறளின் பொருளை மாற்றினாலும் மறு குறளில் வாழ்கிறார் நம் பாட்டன். கொளுத்துவோம் கொள்ளிவாய் பிசாசுக்களை, வளர்ப்போம் பாசப்பயிர்களை. கற்பனையும் எழுத்தும் ரூபி வனத்தையன். வாசிப்பவர் மதுபாலா சிவச்சந்திரன். நன்றி.